வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குரட்டிமேவு பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற முருகா ஸ்ரீ அருணாச்சல சுவாமி திருவாமூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரனத்தது வருஷப்படி பாடல் எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று கூரிய கடைக்கண்ணால் என துவங்கும் குருட்டு தளத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் என்ன சொல்றாருன்னா, முருகா விலைமாதர் மயக்கில் அறிவிழந்து வாழ்நாளை வீணாக்காமல் அருள்வா என்று வேண்டுகிறார். நம்பொருட்டு மாய ஒழிய பாடப்பட்ட பாடல். இந்த தலம் வந்து புதுக்கோட்டைக்கு கிழக்கில் ஐந்து மைல் தொலைவில் இருக்க அற்புதமான தலம். தானன தனத்ததான தானன தனத்ததான தானன தனத்ததான தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். கூரிய கடைக்கண்ணாலும் மேர்நிகர் ஒப்பதான கோடு அதன் மெத்த வீறு முலையாலும் கோப அதரத்தினாலும் மேவிடு விதத்துள் ஆலகோல உதரத்தினாலும் மொழியாலும் சீரிய வளை கையாலும் மேகல் நெகிழ்ச்சியே செய் சீர் உரு நுசுப்பினாலும் விலைமாத சேறு தனில் சேறுதனில் நித்தம் மூழ்கி நாள் அவம் இறைத்து மாயை சேர்தரும் உடத்தனாகி உழல்வேனோ. தாரணி தனக்குள் வீரியே சமர துட்டனான ராவணன் மிகுத்த தானை பொடியாக சாடும் உவன பதாகை நீடு முகில் ஒத்த மேனி தாது உரை புயத்து மாயன் மருகோனே. வாரணம் உரித்து மாதர் மேகலை வழக்கை நாண மாபலி முதல்கொள் நாதன் முருகோனே. வாரூ தனத்தினார்கள் சேரும் மதில் உப்பரீகை பாகுல குரட்டிமேவு பெருமாளே. கூரிய கடைக்கண்ணாலும் நேரு நிகர் ஒப்பதான கோடு அதனில் மெத்த வீறு முலையாலும் கோபரா கோப அதரத்தினாலும் மேவிடு விதத்துள் ஆலகோல உதரத்தினாலும் மொழியாலும் சீரிய வழக்கையாலும் மேகலை நிகழ்ச்சியை செய் சீரூர் நுசுப்பினாலும் விலைமாத சேர்தன் நித்தம் மூழ்கி நாள் அவம் நிறைத்து நாள் அவம் இறைத்து மாயசேர் தரும் உளத்தனாகி உழல்வேனோ. முதல் பதிவு இரண்டார். கூர்மை கொண்ட கடைக்கண் பார்வையாலும் மேருமலைக்கு ஒப்பான மலை போன்ற மிகவும் மேம்பட்டு எழுகின்ற கொங்கையாலும் இந்திரகோபம் அதாவது தம்பலப்பூச்சி போன்ற வாயுதழ்களாலும் உதடுகளாலும் பொருந்தி உள்ள மாதிரியில் தன்மையில் ஆள் இலை ஆள் ஆளிலை ஆளிலை போன்ற அழகிய வயிற்றாலும் பேச்சினாலும் சிறந்த வளையல்கள் அணிந்துள்ள கைகளாலும் மேகலை இடையனை நெகிழ் நெகிழ்ந்து விடும்படி செய்கின்ற அழகு அமைந்த இடையினாலும் விலைமாதர் அதாவது வேசேர் என்கின்ற சேற்றிலே நான் தினந்தோறும் மூழ்கி என்னுடைய வாழ்நாளை வீணிலே செலவழித்து மாயை பொருந்திய மாய அறிவு கொண்ட மனத்தனாகி திரிந்து விடுவேனோ திரிந்து படுவேனோன்னு வேண்டார் முதல் பகுதியில். ரெண்டாவது பகுதியில் தாரணி தனக்குள் வீரியே சமர துட்டனான ராவணன் மிகுத்த தானை பொடியாக சாடும் உவனப்பதாக நீடுமுகில் ஒத்த மேனி தாது உரை புயத்து மாயன் மருகோனைகிறார். பூமி அதனில் மேம்பாடு உடையவனாகி போர் செய்யும் துஷ்டனான ராவணனும் அவனுடைய மிக பெரும் சேனைகளும் பொடிபட்டடிய சாடும் தாங்கி அடித்த கருட கொடி கண்ட பெரிய கரு மேகமொத்த திருமேனியும் தாது மலர்மாலை அணிந்துள்ள புயங்களையும் கொண்ட திருமாலின் மருகனே.
வாரணம் முறித்து மாதர் மேகலை வழக்கை நாண மாபலி முதல் கொள் நாதன் முருகோனே. யானை சங்கரித்து அதன் தோலை உரித்து தாருகா வனத்து இருடி பத்னிகளின் இடையணி கைவளைகள் நாணம் இவை மூன்றையும் அழகிய பிச்சையால் பிச்சையாக முன்னாளில் கொண்ட நாதன் சிவபெருமானுடைய குழந்தையே. ஈற்றடி. வாரூர் தனத்தினார்கள் சேரும் மதில் உப்பரிகை வாகுல குரட்டி மேவு பெருமாளே. ரவிக்கை அணிந்துள்ள கொங்கையுடையவர்கள் அல்லது பெரும் செல்வர்கள் சேர்ந்து வாழும் மதிலையும் மேல் மாடங்களையும் கொண்ட அழகுள்ள குரட்டி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே மாயை உளத்தனாகி உழல்வேனோன்னு வேண்டுகிறார். இப்ப பல பார்த்தா தெரிஞ்சுக்க பல அற்புதங்கள் நிறைந்த பாடல், ரொம்ப அற்புதமான கருத்துக்கள். சிவபெருமான் யானையை அட்டு தோலை உரித்த வரலாறு பிற்பகுதியில். அடுத்தது மாதர் மேகலை வழக்கினான மாபலி முதல்கொள் நாதன் முருகன். இது ஒரு வரலாறு. மாதரிடம் பலிக்கு சென்று, அதாவது தாருகாவனத்து முனிவர்கள் கடவுளிடத்துல அன்பு இல்லாதவர்களாகி வேள்விகள் பல செய்து வந்தாங்க. இவருடைய தருக்கை அடக்க வேண்டி சிவபெருமான் திருமாலை மோகினி வேடம் கொள்ளும்படி சொல்லி தாமும் பலிக்கலாம் பிச்சை பாத்திரம் சூலம் கையில் ஏற்று தாருகாவனத்துக்கு போனார். திருமால் தமது பெண் வேடத்தால் முனிவர்களை மயக்கினார். சிவபெருமான் இசைபாடி ஐயம் பிச்சை கேட்க முனிவர்களின் வீடில் உள்ள தெருக்களில் சென்றார். இவர் அழகை கண்ணுற்ற இருடி பத்னிகள் இவர் மீது மோகம் கொண்டு நாணம் கைவளை ஆடை மூன்றையும் இழந்து வருகிறார்கள். எத்தனை சொல்றார்? கண்ணூர் மாதர் யாரும் காமன் ஐங்கணையின் மூழ்கி உண்ணி உன்னிகள் உணர்வு மாழ்க உயிர்வதை வதை பதைத்துச் சோர அண்ணல் தன் காதல் என்னும் ஆழ்திரை பட்டார் அன்னார். ஊனிலங்கிய பொற்கொடி சங்கினம் மானுரந்துயில் மற்றவை சோர்தலும் காணுகின்றார் கைநெறி தஞ்சியே வாணி வீதி நடு விரு நடு இருந்தார் சிலர். தெரிவையர் யாவர் யாரையும் கொல்லுகின்றது கொல்லுகின்றதுவே பலி கொள்வதுவோ சொல்லும் என்று தொடர்ந்திருவார் சிலர். இதெல்லாம் கந்தபுராண அடிகள். இந்த அடிகள் தான் இந்த வரலாற்று நிகழ்வுக்கு, இந்த திருப்புகழ சொல்லியிருக்க வரலாற்று நிகழ்வுக்கு வலு சேர்க்கின்ற அடிகள். அடுத்தது இப்போ இந்த பாடலுக்கு சில முக்கிய குறிப்புகளை மட்டும் பார்க்கலாம். மேலும் சில முக்கிய குறிப்புகள் அப்படி சொல்லுவாங்க. கோப அதரத்தினாலும்னா, கோபம்னா இந்திர கோபம் என்னும் தம்பள பூச்சி. மேவிடு விதத்துள்ள ஆலகோல உதரத்தினாலும், உதரம்னா வயிறு, ஆளிலை போன்ற வயிறு. சீர்உரு நுசுப்பு, நுசுப்புனா இடை. விலைமாதர் சேர்தல் நித்தம் மொழி. சேத்துல ஒருத்தன் அகப்பட்டுட்டானா வெளியேறது ரொம்ப கஷ்டம். இங்கே விலைமாதர் தருகிற சிற்றின்பம் ஆகிய சேற்றில் விழுந்தவரும் அதிலிருந்து வெளிவருவது மிக கடினம். சேர்னா நரகம். விலைமாதர் இன்பத்தில் அழிந்திருப்பது நரகத்தை போன்ற துன்பத்தை தரும். மாதர் யமனாம் அவரது மைவிழிய வன்பாசம் பீதி தரும் அல்குல் பெருநகரம் ஓத அதில் வீழ்ந்தோர்க்கும் ஏற விறகில்லை போரூரை தாழ்ந்தோர்க்கும் இல்லை தவறும்பர் திருப்போரூர் சந்திமுல்ல.
பெண்ணாகி வந்து ஒரு மாய பிசாசம் பிடித்திட்டு என்னை கண்ணால் விரட்டி முளையால் மயக்கி கடிதடத்து புண்ணாம் குடியிடை தள்ளி என் போத பொருள் பறிக்க என்னாது உன்னை மறந்தேன் இறைவா கச்சி ஏமனே பட்டினம் சுவாமிகள். சீரும் வினையது பெண் உருவாகி திரண்டு உருண்டு கூறும் முளையும் இறைச்சியுமாகி கொடுமையினால் பீருமலமும் உதிரமும் சாயும் பெரும் குழி விட்டு ஏறும் கரைகண்டிலேன் இறைவா கச்சி ஏமனே பட்டினத்தாள். நாளவம் இறைத்து வாழ்நாள் சிவப்பொழுதாக கழித்து நன்மை தரும். வாழ்நாள் வீணாக்க கூடாது, அது அறிவினம். மாயாக்கை தனையும் அருநாளையும் அவத்தில் எப்போக்கு தலையில் நேர்நிற்க நீ தீட்சை தர வேண்டும் அடினார் பெரியவன திருப்புகழ். தலையர் நேர்நிற்க தலை அறிவு இல்லை என்னை நேர்நிற்க நீ தீட்சை தர வேண்டும் பெரியவன மேவிய பெருமாளே. நமது வாழ்நாள் மிகவும் சிறந்தது. ஒவ்வொரு கணமும் விலை மதிக்க முடியாத மாணிக்கம். சிறந்த இந்த உடம்பையும் உயர்ந்து விளங்குகின்ற வாழ்நாளையும் வீணில் கழிக்கக்கூடாது. பயனுடையனா புரியணும். களியாடலும் வீண் பேச்சுகள் வம்புரைகளும் வழக்காடுதலும் நம் நாளை கழிப்பது பேதமை. காமதேன் பால கபரில் செந்துற மாதிரி ஆகும். இது நம்ம ஏற்கனவே நிறைய திருப்புகழ்ல படிச்சிருக்கோம். நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் மயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்றாடும் மலர்பாதம் ஒருபோதும் மறவாமல் குன்றாத உணர்வுடையார் தொண்டராம் குணமிக்கார் என்பார் சேக்கிழார் பெருமான். இதுக்கு சோனசெய்வ மாலை கூட ஒரு பாட்டு ஏற்கனவே படிச்சிருக்கோம். மெய்த்தவர் அடிக்குற்றேவலின் திறத்தும் விளங்கும் ஆகம உணர்ச்சியினும் புத்தலர் கொடு நின் பரவு பூசையினும் பொழுதுபோக்கு எனக்கருள் புரிவாய் முத்தமும் அரவமணிகளும் எரிந்து முதிர்தினை புனத்து எய்மடவார் தத்தைகள் கடியும் சாரல் அம் சோண சைலனே கைலை நாயகனேம்பர். அதாவது எந்த நேரமும் நல்ல நேரமாக கழியணும். திருவள்ளுவர் தாகம் இருக்கணும். எடுத்த இந்த பிறப்பிலேயே பிறப்பின் லட்சியத்தை பெற பெரிதும் முயலணும். அடுத்தது வாரணம் உரித்து மாதர் மேகலை வழக்கை நாண மாபலி முதல்குள் நாதன் முருகன். தாருகாவனத்து முனிவர்கள் பூர்வீக மியம் மீமாம்ச கொள்கை உடையவர்கள். கர்மாவே பயணத்தரும் பயணத்தர தனியே கடவுள் வேண்டியதுன்னு கூறும் கொள்கை. விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் கட்டினார் காட்டினாரும் திருவாசகத்தில். அதனால தாருகாவனத்தில் வந்த கதையை நம்ம படித்தாச்சு. திருமால் பெண் வேடமும் சிவபெருமான் அதாவது முனிவருடைய கர்வத்தை அகற்ற எண்ணி திருமாலை மோகினி வடிவம் எடுக்க செய்து சிவபெருமான் பிச்சாடர் வடிவம் கொண்டு அங்கே போய் அந்த பெண்கள்கிட்ட முனிவர்கள்லாம் திருமாலை மயக்க பெண்கள் எல்லாம் சிவபெருமான் அவருடைய அழகுல மயங்க வச்சு அவருடைய ஆடை முதலியவற்றெல்லாம் அவர்கள் இழக்க வைத்தார்னு படிச்சிருவோம் தாருகாவன திருடுகள்.
அதனால் கோபமடைந்தவங்க சிவபெருமானை கொல்லும் பொருட்டு அபிசார வேள்வி செய்த புலி, மான், கொம்புகள், பாம்புகள், துடி, முயலகன், பூதங்கள் இவைகளை ஒன்றன் பின் ஒன்றாக ஏவனாங்க. புலியை உரித்து தோலை உடுத்திக்கிட்டாரு. மடுவையும் மானையும் கரத்தில் தரித்துக்கிட்டாரு. பூதங்களை சேனையாகவும் முயலகனை மிதித்தும் பாம்புகளை அணிகளாகவும் கொண்டு அருள் புரிந்தார். கயமா கயமுகாசுரனை வதைத்து தோலை உரித்து போர்த்து கொண்டார். இந்த கதைத்தான் சொல்றாரு. இந்த இந்த மேற் வரலாற்று நிகழ்வு தான் இங்கே சொல்றார். அடுத்தது குறட்டி மேவும் பெருமாள். குறட்டி என்ற திருத்தலம் புதுக்கோட்டைக்கு ஐந்து கிலோமீட்டர் ஐந்து கல் தொலைவில் உள்ள தலம். இந்த தலத்து பெருமானத்தை வேண்டுகிறார். முருகா, விலைமாதர் மயக்கில் அறிவிழந்து வாழ்நாளை வீணாக்கம் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடும் குரட்டி அமர் பெருமான் திருவிடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணகிரி பெருமான் திருடரே சரம் சம் சரம். முருகாச்சலம். எல்லாம் அல்ல பழனி ஆண்டவன் திருப்பாதம் சரணம். முருகா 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 முருகா.